இதோட தனித்துவமான அம்சமே தலைக்கு மேலே இருக்கிற புடைப்பு தாங்க. இந்த எலும்பு தலைக்கவசம் கெராட்டினால பூசப்பட்டிருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனா இன்னும் அதோட பயன்பாட்டை பத்தி உறுதியான கருத்து எட்டப்படலை. அடர்த்தியான தாவரங்களை ஊடுருவி செல்ல பயன்படுதா, ஒளிப்பெருக்கத்துக்காக பயன்படுதா, அல்லது துணையை ஈர்க்கிறதுக்காக பயன்படுதான்னு அறுதியிட்டு கூற முடியலை. அவற்றோட கண்கவர் நீல தோல், பிரகாசமான சிவப்பு நிறத்துல தாடி போன்ற வேட்டில்ஸ் மற்றும் கருப்பு இறகுகள் இந்த கலவை ஒரு அச்சுறுத்தும் தோற்றத்தை கொடுக்குதுங்க. ஆனால் உண்மையில் இவற்றுடைய கால்கள் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒன்று. ஒவ்வொரு கால்லையும் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் நீளம் கொண்ட ஒரு கத்தி போன்ற நகத்தை கொண்டிருக்கு. இதோட வேகமான தாக்குதல் மனிதர்களுக்கு மரணத்தை கூட ஏற்படுத்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.